வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் Kuthukkalvalasai திருநகரில் 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டில் வடக்கு பார்க்க தலைவாசல் வச்சு 1950 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு சூப்பரான வீடு கட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 3 பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃப்ளாட் வந்து கிழக்கு பார்த்த ஃப்ளாட்டு. வீட்டோட மெயின் டோர் வடக்கு பார்க்க அமைச்சு கொடுத்துருக்காங்க. Kuthukkalvalasai திருநகர் தென்காசியில் ஒரு முக்கியமான ஏரியா, ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா. இந்த ஏரியாவில் இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. நல்ல ஒரு பெரிய ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கோட கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோட சைஸ் 15க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோவிலே வெளியிலே ஒரு சின்ன பாத்ரூமாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸும் மாடியில் தனியாக ஒரு பெட்ரூமும் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சிம்பிளாக ஒரு சிட் அவுட்டும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா Kuthukkalvalasai திருநகர். ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்துலேயே வந்துடும். வீட்டோட மெயின் டோர் டீ குட்டில் தேக்கு மரத்தாலான கதவுல பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் 17க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடு வால் ஃபுல்லாமே சூப்பராக டிசைனிங்காக பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பூஜை ரூம் இருக்குது. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியை டேரெக்டாக விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டியோட ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். லோனும் அரேஞ்ச் பண்ணி தரோம் இந்த வீட்டு வாங்குறதுக்கு. நீங்கள் இந்த வீடு மட்டும் இல்லாமல் நம்ம தென்காசி மாவட்டத்தில் நம்மகிட்ட நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் சேல் பண்ணணும்னு நினச்சிங்கனாலுமே எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி தரோம். நம்ம வீட்டோட பூஜை ரூம் சிம்பிளாக கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் 11க்கு 8ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. சைடில் ஸ்டோரேஜுக்காக நிறைய செல்ஃபும் ரெடி பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ரெண்டுக்குமே அட்டாச் பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சிருக்காங்க. அந்த பெட்ரூம்லேயே வந்துடுது. வீடோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 8ங்கிற சைஸில் சிம்பிளாக கிட்ஸ் பெட்ரூம் ஒரு மாதிரியே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் அட்டாச் பாத்ரூம் வந்தது. இந்த வீட்டோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கிடுங்க. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி நம்ம Kuthukkalvalasaiயில் திருநகர்லாம் அமைஞ்சிருக்குது. வீட்டோட அடுத்த பெட்ரூம் கிரவுண்ட் ஃப்ளோரோட மாஸ்டர் பெட்ரூம் 16க்கு 8ங்கிற சைஸில் நல்ல நீளமான பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதில் பின்னாடி ஒரு புறவாசலும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட அட்டாச் பாத்ரூம்.
Kuthukkalvalasai மெயினில் ஐடி முக்கு ரவுண்டான பக்கத்தில் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. நல்ல தரமான குவாலிட்டியான பில்டர் கட்டின வீடு இது. பின்னாடி உள்ள புறவாசல் வீட்டை இதில் கொஞ்சம் சின்ன காலி இடம் கிடக்கு. பின்னாடி வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்டும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு லோன் எலிஜிபிள் இருந்துச்சுன்னா இந்த வீட்டுக்கு நீங்கள் லோன் அரேஞ்ச் பண்ணியோ இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். மாடியில் ஒரு பெட்ரூம் இருக்குது. வீட்டுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் அடியில் இந்த பாத்ரூம் அமைஞ்சிரும். பெஸ்ட் இந்தியன் ஸ்டைலில் இந்த பாத்ரூம் அமைச்சிருக்காங்க. மாடிக்கு போகிற ஸ்டேர்கேஸ் வீட்டுக்கு வெளியிலே தனியாக அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபியூச்சரில் மாடியில் இன்னொரு ஹாலோ ஒரு கிச்சன் அமைச்சு கொடுத்து மாடியில் தனியாக ரெண்டல் கொடுத்துக்கலாம். இது மாடியில் உள்ள பெட்ரூம். இந்த பெட்ரூமோட சைஸ் 21க்கு 17ங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசிஸான பெட்ரூமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிட்டு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சைட் விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி பெஸ்ட் ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். Thank you for வாட்சிங்.